தமிழகத்தில் நிலவும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டை கட்டுப்படுத்த வலியுறுத்தி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பெத்தானிபுரத்தில் நடைபெற்றது.
மிகப்பெரிய அளவுக்கு இது இந்த அரசுக்கு மிகப்பெரிய கத்தி மேல தொங்கிக் கொண்டிருக்கிறது. எப்ப விடியும் தெரியாது. எனவே இன்னைக்கு முப்பத்தி முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற இருந்தும் கூட திமுக கூட்டணியில இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஒன்னும் கிழிக்கல, ஒன்னும் கிழிக்கல. இனி என்ன போய் புதுசா கிழிக்க போறாங்க? அவங்களுக்கு இதுக்கு ஓட்டு ஏப்ப நம்ம கேட்கணும்ல. நிதி கொடுக்க மாட்டாங்களா? காவிரி நீருக்கு பிரச்சனைக்கு தீர்வு காண மாட்டாங்களா? முல்லை பெரியாருக்கு தீர்வு காண மாட்டாங்களா? இதுக்கெல்லாம் அந்த மத்திய அரசு போகலைன்னா இவங்க போராட மாட்டாங்களா? போய் சொகுசா உட்காந்துட்டு ஏசியில குழு குழுன்னு உட்காந்துட்டு படிய வாங்கிட்டு வருவாங்களா? அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடுவோமா? இப்படி நீங்க எல்லாம் கேட்கணும். எல்லா இடத்திலையும் மக்களை கேட்க வைக்கணும். சமூக விரோதி பூரா இன்னைக்கு திமுக தான் இருக்கான். சமூக விரோதி பூரா இன்னைக்கு அவர் வழியில நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியிலும் இந்த மாதிரி சமூக விரோதிகள் பூரா கூடிவிட்டார்கள். எனவே இந்த ஆட்சியை விரைவிலே வீட்டுக்கு அனுப்பணும். இருபத்தி ஆறுலாம் இல்லனே, இருபத்தி ஆறுலாம் இல்லனே, அதுக்கு முதல்ல இந்த ஆட்சி கலைக்கப்பட்டுருவாங்க, கலைச்சிருவாங்க.
இந்த கையாளாத அரசுக்கு யார் சொல்றா? நியூசிலாந்து ஆஸ்திரேலியால கடத்துறாங்கன்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு நிறுவனம் தான் இந்தியாவில இன்றைக்கு போதைப் பொருள் கடத்துகிற தலைவன் இன்றைக்கு ஜாபர் சாதிக் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று சொன்ன அமெரிக்காவுக்கு அன்றைக்கு வழிகாட்டுகிற வகையிலே சட்டமன்றத்தில் எடுத்து சொன்ன தலைவன் தொலைநோக்கு பார்வை கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். நம்ம சொல்லி சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்லி சொல்லி அவன் ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில சொல்றோம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அமெரிக்கால இருந்து சொல்ற ஐயா நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இங்க இருந்து கடத்துறாங்க, அது யாரான்னு பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிறது. சரி, அவன் யாரான்னு பார்த்தா நேர முதலமைச்சர்கிட்ட போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எங்க ஓகே, அப்புறம் மயன்ட்ட கொடுக்குறான், மருமகிட்ட கொடுக்குறான், எல்லாத்துட்டையும் கொடுக்குறான். இதுக்கு மேல டிஜிபிட்டே கொடுத்து பாராட்டு வாங்குறான். இதை விட ஒரு கேவலமான காவல்துறை இது தமிழ்நாட்டிலே நான் பார்த்தது. இருபதாயிரம் கோடி கொள்ளை கும்பலுடைய தலைவன் இந்த தமிழ்நாட்டில் கொந்தளித்து எழ வேண்டாமா? இன்னைக்கு நெஞ்சுறுதியோடு மன உறுதியோடு இந்த இளைய சமுதாயத்தை, நாளைய தமிழகத்தை, இந்த நாட்டின் நம்பிக்கையாக இருக்கிற மாணவ சமுதாயத்தை காப்பாற்றுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை களம் இறக்கி இருக்கிற ஒரே தலைவன், ஒப்பற்ற தலைவன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.